தங்கமயிலுக்கு என்னதான் வந்துட்டு இங்கே சரவணன் சொன்னாலும் அவங்களுக்கு வந்துட்டு தூக்கமே வரமாட்டேங்குது. இதனால் தங்கமயில் என்ன பண்ணுறாங்க, நேராக இந்த விஷயத்தை பற்றி இங்கே நம்ம ராஜிக்கிட்டையும் மீனா கிட்டையும் சொன்னால் அவங்களாவது இதுக்கு ஒரு வழி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. மீனா கிட்ட போய் பேசுகிறாங்க எங்கள் தங்கமயிலும். மீனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு சொல்லி கேட்க, என்னக்கா என்ன விஷயத்தை பற்றி பேசுறியேன்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. இல்லை மீனா அது வந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப தயக்கப்படுறாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மீனா இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதானாக்கா தெரியும், வந்ததுலேருந்து இதையே சொல்லிட்டு இருக்கேனேன்னு அங்கே ராஜியை சொல்ல, அது வந்து மீனா உனக்கு 10 லட்சம் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு மாமா இப்போ நிலத்தை விற்கிறதா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு மட்டும் இல்லை, இங்கே ஒரு ராஜிக்கும் தான் கதிருக்கு பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு பணத்தை அந்த நிலத்தை விற்று தான் கொடுக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. மாமா எம்புட்டு கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. இப்படி திடீர்னு உங்கள் ரெண்டு பேருக்காக அந்த நிலத்தை விற்கிறேன்னு சொல்கிறது எனக்கே மனசுக்கு அம்புட்டு கஷ்டமாக இருக்குது. பாவம் அத்தை கூட இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்களால அதை வெளியே காட்டிக்க முடியல. இந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வேற மாமா சொன்னாங்க. ஆனால் என் வாய் கேட்காம நானும் சொல்லிட்டேன். நீங்கள் வேற இந்த வீட்டில் நான் தான் சொன்னேன்னு சொல்லி வச்சுவிடாதீங்கன்னு இங்கே தங்கமயிலு நேக்கா காய் நகர்த்துறாங்க. ராஜி மீனாவும் இதை கேட்டு அதிர்ந்து போய் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிடவும் செய்கிறாங்க. அக்கா நீங்கள் சொல்கிறதுலாம் உண்மைதானா அப்படின்னு கேட்க, யாராவது இந்த விஷயத்தில் போய் சொல்லுவாங்களா? ஆமாம் மீனா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனால் நான் தான் சொன்னேன்னு வீட்டில் மாமா கிட்டேயோ வேறு யார்கிட்டேயோ கேட்டுக்க வேணாம், விடுங்க, மாமா என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்ல, அதுவும் உங்களுக்காக தானே, யாரோ ஒருத்தவங்களுக்காக செய்ய போகிறாங்க, உங்கள் லைஃப்காக உங்கள் நல்லதுக்காக தானே செய்ய போகிறாங்க, எனக்கு அதில் சந்தோஷம்தான். ஆனால் என்ன ஒன்று, அத்தைக்கு தான் மனசுக்கு அம்புட்டு வருத்தமாக இருக்குது. அந்த நிலத்தை விற்கவே கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு மாமா உழைச்சி வாங்கின நிலம் போலையே அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை மாமா கிட்ட நம்ம இதை பற்றி பேசி ஆகணும்னு சொல்கிறாங்க. ஐயோ மீனா நான் தான் சொன்னேன்னு. இல்லைக்கா கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. பாண்டியனும் சரி மற்றவங்களும் சரி வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு பாண்டியன்லேருந்து எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்துட்டு இங்கே போகிறாங்க பக்கத்தில் மீனாவும், மாமா ஒரு முக்கியமான விஷயம். என்னடி சாப்பிட போகிற நேரத்தில் முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னு சொல்றிய அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அதுக்கு உடனே எங்கள் மீனா சொல்கிறாங்க, அத்தை உங்களையும் எல்லாரையும் வச்சு தான் பேசணும்னு சொல்லும்போது எல்லாருமே இருக்காங்க. என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லிட்டு மீனா பார்த்து கேட்க, நான் லோன் எடுத்ததெல்லாம் அது தனிப்பட்ட விஷயமாம்மா, அம்மாவோ அப்பாவோ உங்ககிட்ட கோவப்பட்டு போனாங்கன்னு நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நான் இதை பற்றி அவங்கக்கிட்ட பேசிட்டேன் மாமா, அவங்கக்கிட்ட அதை தெளிவும் படுத்திட்டேன். இந்த விஷயத்த உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லியிருந்தா என் மாமனாரே என் புருஷனுக்கு எல்லாத்தையுமே செஞ்சிருப்பாரு. சொல்லாமல் இருந்தது எங்கள் தப்பு தானே, நான் சொல்லிட்டேன் மாமா, அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம்னு சொல்ல. சரி விடுப்பா, இதை பற்றி பேசுகிறதுக்காக தான் இப்போ எல்லாரையும் நிற்க சொன்னியாடின்னு கோமதி கேட்க, இல்லத்த இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்ல, மாமா நீங்கள் நிலத்தை விற்க போகிறதா நான் கேள்விப்பட்டேன்னு சொன்ன உடனேயே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயம் இப்போதைக்கு வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மச்சான் எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்குள்ளே எப்படி இந்த மீனா பிள்ளைக்கு தெரிஞ்சதுன்னு பழனி யோசிக்க, இந்த விஷயம் உனக்கு எப்படிப்பா தெரியும்னு சொல்ல, என்ன மீனா சொல்கிறேன்னு அங்கே செந்தில் கேட்குறாங்க. கதிர் பார்க்குறாங்க. ஆமாங்க, நிலத்தை விற்றுட்டு அந்த பணத்தை கொடுத்து நம்ம லோனை அடைக்கிறதுக்கும் கதிருக்கு பிஸ்னஸ் வைக்கிறதுக்கும் மாமா பணம் ஏற்பாடு பண்ண போகிறதா இந்த வீட்டில் ஒரு பேச்சு இருக்குன்னு சொல்ல, கோமதி இந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னேன், நீ தான் இந்த விஷயத்த சொன்னியன்னு சொல்ல, இல்லைப்பா அம்மா எல்லாம் அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு சரவணன் சொல்கிறாங்க. நான் ஏங்க சொல்ல போகிறேன், உங்கள் பேச்சை மீறி நான் என்னைக்காவது நடந்திருக்கேன் நான் எங்கள் கோமதி சொல்ல, டேய் பழனி நீல ஏதாச்சும் சொன்னியாடான்னு சொல்லி கேட்குறப்போ, நான் இல்லை மச்சான், நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, மாமா இந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்க சொல்லி தான் தெரியணுமா என்ன, ஒருத்தவங்க வெளியில் யாருக்கு அதுக்காவது போயிட்டாலே அவங்க மூலமாக எனக்கும் விஷயம் தெரிய வராதா என்ன அப்படின்ற மாதிரி இங்கே மாற்றி சொல்லி விட்டுறாங்க. இதை கேட்ட பாண்டியனும் இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாமா எனக்கு புரியுது, என்ன காரணத்துக்காக நீங்கள் இதை செய்ய வரீங்கன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் மாமா. இப்போதைக்கு எதுவுமே வேணாம் மாமா, பாரம்பரியமாக இருக்கிற நிலம் அதை விற்றுட்டு தான் எங்கள் கடனை அடைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை மாமா. லோன் தானே, அதை நாங்கள் மெதுவாக அடைச்சிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் ராஜியும் கதிரும், இல்லைப்பா எங்களுக்காக அந்த நிலத்தை விற்கணும்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், ஒரு பேங்க்ல கூட நான் பேசியிருக்கேன், அவங்க கூட 10 லட்ச ரூபா பணத்தை எனக்கு தரேன்னு தான் சொல்லியிருக்காங்க, அது விஷயமா நாளைக்கு நான் பேச போகலான்னு இருக்கேன், இதுக்கிடையில நீங்கள் எதுக்காக நிலத்தை விற்கிறேன்ற ஒரு புது பேச்செல்லாம் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் பாண்டியன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கு. அப்போது நான் என் பசங்களுக்காக எதுவுமே செய்யக்கூடாதுன்னு அவங்களே சொல்கிறாங்க கோமதின்னு சொல்ல, சும்மா இருங்கங்க, அவங்க சொல்கிறதும் ஒரு விஷயத்துல நியாயம் தானேன்னு சொல்கிறாங்க கோமதியும். நிலத்தை விற்று அது எதுக்குங்க, நம்ம வீட்டில் தான் நகை இருக்குல்ல, பேசாமல் அந்த நகையை அடமானம் வைப்போம், அதில் வர்ற பணத்தை 2 பேருக்கும் பிரித்து கொடுப்போம்னு சொல்ல, இங்கே உடனே கோமதி வந்துட்டு சொல்கிறாங்க, அரசியோடைய நகையும் என்னுடைய நகையும் இருக்கு, அதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, அத்தை நகையை வைக்கிறதா இருந்தால் நான் ஏன் நகையும் சேர்த்து வைக்க மாட்டேனான்னு சொல்ல, இல்லடி நான் சொல்ல வரதை கேளுடின்னு சொல்ல, அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேணாத்த அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. அதே போல் இங்கே ராஜியும் கதிரும் வேணான்னு சொல்ல, அவங்க அப்படி தான் சொல்வாங்க, அதுக்காக நாம் எதுவுமே செய்யாமல் இருக்க முடியாதுன்னு பாண்டியன் யோசிக்கிறாங்க. டேய் பழனி நாளைக்கு கோமதியை கூட்டிகிட்டு பேங்க் வரைக்கும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லிட்டு போக, அப்பாடா நாம் நினச்சது ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னு தங்கமயில் சந்தோஷப்படுறாங்க. உள்ளே போன பிறகு தங்கமயில் கிட்ட சரவணன் திட்டுறாங்க, ஏய் நீ தானே இந்த விஷயத்த வீட்டில் சொன்ன அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் எதுக்கு சொல்ல போகிறேன், அதுவும் இல்லாமல் உங்கள் பேச்சை மீறி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, நான் எதுக்கு அதை செய்ய போகிறேன், மீனா தான் தெளிவாக சொன்னால, நான் சொல்லியிருந்தா அவளே இந்த வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாளா, மீனா சொன்னது உங்கள் காதில் விழுகலையான்னு, வெளியில் உள்ளவங்க சொல்லி தான் விஷயமே தெரியும்னு சொன்னாலா இல்லையா அப்படின்ற மாதிரி இங்கே தங்கமயில் தான் மேலே தப்பே இல்லாத மாதிரி சரவணன் கிட்ட பேசிட்டு படுக்க, சரவணன் அப்படியே யோசனையோடய உட்காந்துருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சதுமே இங்கே கோமதி அரசியும் தான் நேராக பேங்குக்கு போகிறாங்க, அங்கே நகையெல்லாம் எடுத்துகிட்டு வரத்துக்கு. அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. பழனி 3 பேருமே வீட்டுக்கு வரேன். அன்னைக்கு ஈவினிங்கே வந்துட்டு வீட்டுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. பாண்டியன், மீனா, ராஜி, கதிரி எல்லாருமே வீட்டுக்கும் வராங்க.
அப்போது இங்கே சரவணன் சொல்கிறாங்க, என்ன மாமா நகையெல்லாம் எடுத்துட்டீங்களான்னு சொல்லி கேட்க, ஆ எல்லாம் எடுத்தாச்சுரா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றாங்க. அப்போது இங்கே கோமதி எல்லா நகையும் எடுத்து வைக்கிறாங்க. ஆமா அத்தை, இதில் யார் நகை இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே தங்கமயில் கேட்க, என்னடி மறந்துட்டு பேசுறியா, உன்னுடைய நகையும் தானே எடுத்துட்டு வர சொன்னேன்னு சொல்ல, நான் எப்போ சொன்னேன்? ஆமாம் அவள் மறந்துட்டாமா, நீ தானே நேற்று நைட்டு சொன்ன, அத்தையும் எங்கள் அரசியும் நகையை கொடுக்குறாங்க, பாவம் நம்ம நகையும் கொஞ்சம் கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், அதுவும் இல்லாமல் நம்ம யாருக்கு வெளியில் இருக்கவங்களுக்காக கொடுக்க போகிறோம், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு, அதுவும் நம்ம கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், அதுலேயும் நம்ம பங்கு ஏதாவது இருக்கணும்னு நீ தானே தங்கமயிலு நேற்று சொன்ன அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருக்க எங்கள் ராஜியும் மீனாவும் ஒரு மாதிரி எங்கள் தங்கமயில பார்க்குறாங்க. நம்ம நகை எதுவுமே தங்கம் இல்லைன்னு அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும், அப்புறம் எப்படி இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்க போகிறேன்னு இங்கே வந்துட்டு யோசிக்கிறாங்க. என்ன மேல யோசிக்கிறேன், நீ தான் கொஞ்சம் புலம்பிகிட்டு இருந்த, நம்மளால செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, நகை இருந்தாலாவது செய்யலான்னு நீ தானே சொன்ன, நம்மக்கிட்ட தான் நகை இருக்கேன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் உனக்கும் சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கலான் தான் நானே இப்போ நகையை எடுத்துட்டு வந்தேன், அம்மாட்ட சொல்லி எடுக்க சொன்னேன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் தங்கமயிலுக்கு வந்துட்டு இந்த விஷயத்த வந்துட்டு சொல்லவே இல்லை. ஆனால் சரவணன் இப்படி சொல்கிறதுக்கு காரணமே இந்த வீட்டில் என்னமோ அவங்க ரெண்டு பேருக்கும் தான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் நல்லது பண்ணுறாங்கன்ற மாதிரியும் என்னை இந்த வீட்டில் பிரித்து பார்க்குறாங்கன்ற மாதிரி பேசினால, ஆனால் என்னுடைய தம்பிங்க இடத்துல நான் அவங்களுக்கு அப்பான்ற ஸ்தானத்தில் என்றைக்குமே இருப்பேன்ற மாதிரி தான் இதை காட்டணுன்றதுக்காக தான் சரவணனும் இப்படி சொல்லியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. ஆனால் அங்கே இருக்க நகையை திறந்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, ஐயோ ராஜி இப்போ என்ன பண்ணுறதுன்னு எங்கள் மீனாவும் யோசிக்கிறாங்க. அக்கா இங்கே முழு பூசணிக்காவும் சோத்துல என்றைக்குமே மறைக்க முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இப்போ வெட்ட வெளிச்சமாக சபையில் இருக்குது, அதை இங்கே அத்தை திறந்துட்டு இருக்காங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் நம்ம தப்பிக்கவே முடியாதுக்கான்னு சொல்ல ராஜி மீனா நான் காப்பாத்துங்கன்னு தங்கமயில் போய் நிற்கிறாங்க. என்னக்கா நீங்கள் இப்படி போய் சொதப்பி வச்சிருக்கீங்க, எங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போய் எதுக்கு மாமா கிட்ட பேசினேன்னு சொல்ல, இல்லை ராஜி இல்லை மீனான்னு சொல்ல வரும்போது அதுக்குள்ளே எங்கள் கோமதி ஓப்பன் பண்ணிடுறாங்க பெட்டியை. ஓப்பன் பண்ண உடனேயுமே அதில் வந்துட்டு நகைகள் இருக்குது. நகைகளை பார்த்ததுமே இங்கே அப்படியே அதிர்ந்து போக, என்னடி இதெல்லாம் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு கோமதின்னு எங்கள் பாண்டியன் கேட்குறாங்க. என்னங்க எல்லா நகையும் கருத்து போயிருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன கோமதி சொல்கிறேன், பேங்க்ல ஏதாவது நகையை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டியான்னு சொல்லி கேட்க, பேங்க்ல யாராவது இந்த மாதிரி நகையை கொண்டு வைப்பாங்களா மச்சான் அப்படின்னு பழனி சொல்கிறாங்க. அப்போ இது எதுவுமே பவுனு கிடையாதா அப்படின்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க சோனியா கேட்க, என்ன தங்கமயில் இதெல்லாம் அப்படின்னு இங்கே சரவணன் கேட்குறாங்க. இல்லை மாமா எல்லாமே என்னுடைய நகை எல்லாமே தங்கத்தில் தானே கொண்டு வச்சோம், இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு தெரியலேன்னு சொல்லும்போது பேசாமல் அந்த பேங்க் மேலே கேஸ் போட்டுற வேண்டியதான். பார்த்தீங்களாங்க, நாம் பவுனு நகையை கொடுத்தோம்னா அவங்க எந்த மாதிரியான நகை நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க பாருங்க, அதே மாதிரி உள்ள நகைகள் எல்லாமே கருத்து போயிருக்குன்னு சொல்லி கோமதி சொல்கிறாங்க. பேசாமல் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாம். டேய் சரவணா வாடா போகலான்னு பாண்டியனை கூப்பிட, ஆமாண்ணே இதெல்லாம் விடக்கூடாது, நம்ம நகை நம்ம போய் கேட்டு தானே ஆகணும் அப்படின்னு கதிரும் இங்கே செந்திலும் சொல்கிறாங்க. நல்ல வேளை நம்ம இப்போ போய் பேங்க்கில் பார்த்தோம், இல்லைன்னா என்ன இருக்குன்னு கோமதி சொல்ல, வாடி நானும் வரேன்னு சொல்லிட்டு அங்கே கோமதி கிளம்ப, ஐயோ ஸ்டேஷன் போலீஸு கேஸுன்னு போனால் நம்ம மாட்டிப்போமேன்னு சொல்ல, என்னக்கா இன்னும் அமைதியாக நின்றுட்டு இருக்கேன், ஸ்டேஷனுக்கு போனால் நம்ம குடும்பமானதான் போவோம், அப்புறம் மாமா உங்கள் மேலே தான் கோவப்படுவாங்கன்னு இங்கே மீனா ஒரு ராஜி சொல்ல, மாமா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் மீனாவே என்னாச்சுமா என்ன பிரச்சனைன்னு சொல்ல, கொண்டு போய் வச்சது எல்லாமே தங்கமாக இருந்தா தானே மாமான்னு சொல்லும்போது என்னடி சொல்கிறேன்னு உடனே அங்கே நின்றுகிட்டு இருக்க கோமதி கேட்க, ஆமாத்த நீங்கள் கொண்டு போய் வச்சது எதுவுமே தங்கம் கிடையாதுன்னு மீனாவே சொல்லிடுறாங்க. தங்கமயில் அப்படியே அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே உண்மை மறைக்கிறது ரொம்ப தப்பு அக்கா. அத்தை மாமான்னு எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போனால் பிரச்சனை நமக்கு தான். ஏன்னா அங்கே போய் விசாரிக்கும் போது அவங்க உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. இங்கே கொண்டு வந்து வச்சது எதுவுமே தங்கம் கிடையாதுன்னு அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை நம்ம குடும்பத்துக்கு தான் வரும். அப்புறம் நாளை பின்ன இங்கே எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்க முடியாது. ஏற்கனவே அத்தை இங்கே உங்களாலேயே பல பேர்கிட்ட அசிங்கப்பட்டு உங்களை திட்டினது ஞாபகம் இருக்கலன்னு சொல்லி அங்கே தங்கமயில் கிட்ட விஷயத்த சொல்லிட்டு ஆமாம் அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. என்ன தாண்டி சொல்ல வர உண்மையை சொல்லடின்னு சொல்ல, இல்லை அத்தை அது வந்து அப்படின்னு எங்கள் ராஜி தான் மீதி விஷயத்த சொல்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை விஷயத்தை தாண்டி இந்த வீட்டில் மறைச்சி வச்சிருக்கீங்க? அப்போ உங்கள் வீட்டில் உனக்கு போட்டது எதுவுமே பவுன் நகை கிடையாதா? நாங்கள் என்னைக்காவது உங்ககிட்ட வரதட்சணை கேட்டிருக்கோமா? இத்தனை பவுன் நகை போடுங்க, இத்தனை பவுனோட இந்த வீட்டுக்கு வாங்க, இவ்வளோ சீர்தனத்தை வேணும்னு என்னைக்காவது கேட்டிருக்கோமா? நீங்களே தானடி செய்கிறேன்னு சொன்னீங்க. கடைசியில் அதையும் செய்யாமல் இப்படி எங்களை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துகிற விதமாக இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கேடின்னு அங்கே தங்கமயில பார்த்து திட்டம். இன்னும் எத்தனை பொய்யை தான் மறைச்சு வச்சிருக்க? படிப்பு விஷயம், வேலை விஷயம், குழந்தை விஷயம், இப்போ நகை விஷயம், இன்னும் வேற என்னென்ன விஷயம் இருக்கும் நீ சுத்தின்னு தங்கமயிலுக்கு பலான்னு ஒரு அறைய சரவணன் விட, ஐயோ மாமா என்னத்தை பண்றிய நீங்கன்னு சொல்லிங்க ராஜி மீனாவை போய் தடுத்து நிறுத்துறாங்க. இல்லப்பா உங்க யாருக்கும் இவளை பத்தி தெரியாது, எனக்கு தானே இவளை பத்தி முழுசா தெரியும்னு சொல்ல, டேய் சரவணா கொஞ்சம் அமைதியா இருன்னு பாண்டியன் சொல்ல, இல்லப்பா இதுக்கப்புறமா இதை மறைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இந்த வீட்டில் இவ தான் சரியான மாதிரியும் இவ தான் என் மேலே பெரிய அக்கறை எடுத்து நடந்துக்க மாதிரியும் எப்படியெல்லாம் நடிக்கிறா என்கிட்ட, அதெல்லாம் என்னால் மறக்க கூட முடியாதுப்பான்னு சொல்கிறாங்க. படிப்பு விஷயத்துல இவ சொன்ன பொய்யையும் சொல்லிடுறாங்க, வேலை விஷயத்துல செஞ்சதையும் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த குடும்பமே உடஞ்சி போய் நிற்க கோமதி வந்துட்டு பல்லான்னு ஒரு அறை தங்கமயிலுக்கு விழுக தங்கமயில் அப்படியே அறையை வாங்கிட்டு நிற்கிறாங்க. ஏண்டி இந்த வீட்டில் நானும் உன்னை ஒரு பொண்ணாட்டம் தானடி நினச்சேன், ஆனால் உன் குடும்பமே பெரிய பித்தலாட்டா குடும்பமாக இருக்கும் போல அப்படின்னு சொல்ல, இப்போதானே எனக்கும் தெரியுது குழந்தை விஷயத்துல நீயும் சேர்ந்து தான் பொய் சொல்லியிருக்கன்னு. நானும் உன்னை என்னமோ நினச்சேன், உன் மேலே கோவப்பட்டிருக்க கூடாதுன்னு கூட நான் கவலைப்பட்டேன், உன் மேலே கோவப்பட்டிருக்க கூடாதுன்னு கூட கவலைப்பட்டேன். ஆனால் இப்போதானே தெரியுது உன்னுடைய சுயரூபம் என்னன்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில போட்டு வழுத்து வாங்குறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்க சரவணனும் கோவத்தோட முறைச்சிட்டு நிற்க தங்கமயில் இப்படி எல்லாத்தையும் இழந்து எல்லா உண்மையும் தெரிய வந்ததுனால அசிங்கப்பட்டு நிற்கவும் செய்கிறாங்க.
தங்கமயிலுக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க எங்கள் ராஜி மீனா. அதை தக்க வச்சுக்க முடியாமல் எங்கள் சரவணன் மண்டையை கலவுற மாதிரி அப்பப்போ சில விஷயங்களை பேசி இப்படி பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டு நிற்கிறதே தங்கமயிலுக்கு வேலையாக போச்சு. தங்கமயில் பற்றின இப்போதாவது இந்த விஷயங்கள் வெளிவந்து இதுக்கப்புறமாவது அவங்க திருந்தி அந்த வீட்டில் நல்ல விதமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.